Welcome to Jeyka Tamil. ரொம்பவே அரிதான வாசனை மிகுந்த கொடிச்சம்பங்கியின் சிறப்பு என்னன்னா, இந்த செடியை வளர்க்கும் வீட்டில் ஐஸ்வர்யம் நிறைந்திருக்கும். பூஜைக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த பூக்கள். கொடிச்சம்பங்கி பூக்கள் ஏராளமாக பூத்து கொத்து கொத்தாக தொங்கும்போது அந்த இடமே ரம்யமாக இருக்கும். இந்த பூவின் வாசனையை சுவாசிக்கும் போது நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிறது. தோட்டத்தில் ஒரு செடி வைத்தாலே போதும், அந்த தோட்டமே நறுமணம் வீசும். மங்களம் தரக்கூடியது மஞ்சள் நிற பூக்கள். அந்த வகையில் வாசனை தரக்கூடிய மஞ்சள் நிற கொடிச்சம்பங்கி கொடியை வீட்டில் வளர்ப்பது மிகவும் சிறப்பு. இதன் காய்களில் வந்து விதைகள் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு விதையும் பஞ்சுடன் ஒட்டிட்டு இருக்கும். இந்த காய்கள் காஞ்சி வெடித்த உடனே பஞ்சோடு பறந்து போயிடும். தாய் செடியின் தரத்தை பொறுத்து தான் இந்த பூக்கள் அதிகமாக பூக்கும். இது ஒரு சூரிய சக்தி பெற்ற பூக்கள். வெயில் காலங்களில் இந்த பூக்கள் அதிக அளவில் பூக்கும். சூரிய சக்தி பெற்ற இந்த பூக்களை இறைவனுக்கு சாற்றி வழிபாடு பண்ணும்போது நம்முடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். நன்றி, வணக்கம்.